Welcome to கற்று கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோம், TET 2 பேப்பரோட தமிழ் முக்கியம் 1000 வினாக்கள் பார்ட் 29 வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். மொத்தம் பார்ட் 28 வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்க நம்ம சேனல் TNTET 2025 அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 28 வீடியோ இருக்கும். வரிசையாக பார்த்துக்கோங்க. இந்த கேள்விகள்லாம் பார்க்காம தயவு செஞ்சு எக்ஸாமுக்கு போயிடாதீங்க. ஏன்னா இந்த கேள்விகள் வந்து கண்டிப்பாக 10-15 கேள்வி வரும். ஏன்னா நம்ம 6th to 10th உள்ள முக்கியமான வினாக்கள் கீழே எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்கோம். அப்படின்னும் போது மோஸ்ட் ஆஃப் புக்கு கவர் பண்ண ஒரு இதுதான். அதை தயவு செஞ்சு பார்த்துட்டு போங்க. எனக்கு படிக்க நேரம் இல்லை, எனக்கு பிடிஎஃபாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். 75 rupees பே பண்ணோன்னா உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணப்படும். இப்போ மொத்தம் இதில் 30 கேள்விகள் இருக்குது. 30 கேள்விகளுக்கு நீங்கள் தேர்வு மாதிரி போட்டு பார்க்குறீங்கன்னா எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முதல் கேள்வி, கா என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பாரம் தாங்கும் கோல். அதாவது கா அப்படின்றதுக்கு பாரம் தாங்கும் கோல் அப்படின்னு பொருள். அடுத்து இரண்டாவது கேள்வி, கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படுவது என்று கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மயிலாட்டம். கரகாட்டத்தோட துணை ஆட்டம் ஆடப்படுறது என்னது? மயிலாட்டம். அடுத்து மூன்றாவது கேள்வி, காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 1931. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு? இரண்டாவது வட்டமேசை மாநாடுல நடைபெற்றிருக்கும். இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடந்த வருஷம், அதாவது காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1939. யாருக்கு இடையில? காந்திக்கும் அம்பேத்கர் இடையில இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். அடுத்து நான்காவது கேள்வி, ஏர் புதிதா என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கூப்பா ராஜகோபாலன். ஏர் புதிதா அப்படின்ற நூலினோட ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். அடுத்து அஞ்சாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பொருத்தம் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தமிழ் சிட்டு. அப்ப தமிழ் சிட்டு அப்படின்றது யாருடைய இதழ்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ராஜகோபாலனோட இதழ்கள் தான் தமிழ்நாடு, பாரத தேவி, பாரத மணி, கிராம ஊழியன் அப்படின்றது ராஜகோபாலனோடது. மித்த தமிழ் சிட்டு அப்படின்றது யாருடைய இதழ்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, இரண்டாம் ராஜராஜ சோழனை பற்றி எத்தனை மெய்கீர்த்திகள் இருக்குன்னு வரும். அதை மாத்திக்கோங்க, மணிக்கட்டுன்னு இருக்கு. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ரெண்டு மெய்கீர்த்திகள் இருக்கு. அது என்னன்னா முதலாம் ராஜராஜன் காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இரண்டாம் ராஜராஜ சோழனை பத்தி எத்தனை மெய்கீர்த்திகள் இருக்கு? 2. முதலாம் ராஜராஜன் சோழனோட காலம் தொட்டு 2 மெய்கீர்த்திகள் வந்து கல்லுல செதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, ஒன்பதாவது கேள்வி, சரியான பொருள் தருகன்னு கேட்டிருக்காங்க. துகீர் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பவளம். துகீர் அப்படின்னா பவளம்னு பொருள். அடுத்து 10வது கேள்வி, ஓசுனர் அப்படின்றது என்ன பொருள் தரும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி எண்ணெய் விற்போரை தான் ஓசுனர். இது ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 கேட்டிருக்காங்க. ஸோ டெட்டில் கேட்க மாட்டாங்கலாம் சொல்ல முடியாது. இப்போ ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். முக்கியமானதாக கொடுத்துருக்கேன். காருகர் அப்படின்னா நெய்பவர், காருகர் அப்படின்னா நெய்பவர், பட்டு அப்படின்னா தூசு, நொடை அப்படின்னா விளை, பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், சிற்பி அப்படின்னா மண்ணிட்டாளர், துணி அப்படின்னா கிளின்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான சொல்லும் பொருள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 11வது கேள்வி, பயில் தொழில் அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பயில் தொழில் அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. பயில் தொழில் அப்படின்றது ஒரு வினைத்தொகை. அடுத்து முத்தமிழ் காப்பியம் என்னும் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். அடுத்து 13வது கேள்வி, முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை உடையதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 3. அது என்ன? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், 3 காண்டங்களை உள்ளது. சிலப்பதிகாரத்தை எப்படி சொல்லியிருக்காங்க? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் சொல்லியிருக்காங்க. 3 காண்டங்களை உடையது, 30 காதைகளை உடையது. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 14வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் இரட்டை காப்பியங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள். அடுத்து 15வது கேள்வி, இளங்கோவடிகளிடம் கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். அப்ப சீத்தலை சாத்தனார் எழுதின நூல் என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இளங்கோவடிகளும் கோவலன் கண்ணகி கதையை சொல்லிட்டு அடியே நீ அருளுக அப்படின்னு சொன்னவர் யாரு? சீத்தலை சாத்தனார். அப்போ சீத்தலை சாத்தனார் என்ன நூல் எழுதியிருக்கான்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 16வது கேள்வி, தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு இலக்கியம் எது என்று ம.பொ. சி அப்படின்னா சிவஞானம் அவரோட பேரு கூறினார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு இலக்கியம் எது அப்படின்னு சொல்லியிருக்காரு? சிலப்பதிகாரம் சொல்லியிருக்காரு. யார்? ம.பொ. சிவஞானம் சொல்லியிருக்காரு. அடுத்து 17வது கேள்வி, தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டு அறிக்கையை போராட்டத்தின் போது கடற்கரையில் மக்களிடையே வழங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் சரியான ஆப்ஷன் சி ம.பொ. சிவஞானம் தான். தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டு அறிக்கையை போராட்டத்தின் போது கடற்கரையில் மக்களிடம் வழங்கியவர் யார்? ம.பொ. சி சிவஞானம். அடுத்து 18வது கேள்வி, வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் தமிழர் பண்பாட்டின் மகுடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பொன் ஏர் பூட்டுதல். அதாவது வேளாண்மை செழிக்க எந்த நாள்னு பார்த்துக்கோங்க, சித்திரை மாசத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ பொன் ஏறு பூட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வேளாண்மை செழிக்கும் மானுடம் தழைக்கும் சித்திரை திங்கள் நடத்தப்படும் தமிழரோட பண்பாட்டு மகுடம் பொன் ஏறு பூட்டுதல். அடுத்து 19வது கேள்வி, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ம.பொ. சிவஞானம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் சொன்னது ம.பொ. சி. அடுத்து 20வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். உரைநடை பாங்கில் அமைந்திருக்கிற பாட்டு எது? ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அடுத்து 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் நோபல் பரிசுக்கு இணையான மகாசேசா விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான ஆப்ஷன் எஸ் MS Subbulakshmi. இந்த பாடத்துல இருந்து கொஸ்டின்ஸ் எப்பயுமே வந்துட்டே இருக்கு, அதனால பார்த்துக்கோங்க. யாரு? MS Subbulakshmi. அடுத்து 22வது கேள்வி, MS Subbulakshmi எந்த ஆண்டு தாமரை அணி விருது பெற்றாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 1954. MS Subbulakshmi எந்த ஆண்டு தாமரை அணி விருது பெற்றிருக்காங்க? 1954. அடுத்து 23வது கேள்வி, முதன் முதலில் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடல்களுடன் நடனம் ஆடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பால சரஸ்வதி. முதன் முதல்ல நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடல்களோடு நடனம் ஆடியவர் யாரு? Option A Balasaraswathi. அடுத்து 24வது கேள்வி, வேருக்கு நீர் என்ற புதினத்துக்கு பேருன்னு இருக்கு, வேருன்னு மாத்துங்க. வேருக்கு நீர் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி ராஜகிருஷ்ணன். அதாவது வேருக்கு நீர் அப்படின்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? Option B Rajakrishnan. அடுத்து 25வது கேள்வி, பாஞ்சால சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ராஜகிருஷ்ணன் தான். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்று பாரதியோட அந்த பாஞ்சாலி சபதம் பாடியது அப்படின்றது பாரதியோட வரலாற்று நூல். அதை புதினத்தை எழுதினவங்க ராஜா கிருஷ்ணன். அடுத்து 26வது கேள்வி, உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை டேஷ் பெயரில் புதினமாக்கியிருக்காங்க. இந்த ராஜம் கிருஷ்ணன் தான் உப்பளம் தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கை டேஷ் பெயர்ல புதினமாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷனே கருப்பு மணிகள். உப்பள தொழிலாளர்கள் பத்தி என்னது, உப்பு வெள்ளையா இருக்குமா, ஆனா இவங்க என்ன உப்பு கரிக்குன்னு சொல்லுவாங்க, அப்ப கருப்பு மணிகள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. கரிப்பு மணிகள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அடுத்து 27வது கேள்வி, ராஜம் கிருஷ்ணன் நீலகிரி படுகர் இன மக்கள் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து பதிவு செய்த புதினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி குறிஞ்சித்தேன். ராஜகிருஷ்ணன் நீல படுகர் இன மக்களோட, அப்போ உப்புலர் தொழிலாளர்களை பத்தி எழுதுனது கருப்பு மனிதன், அதே நீல படுகர் இன மக்களோட வாழ்வியல் மாற்றங்கள் குறித்து எழுதுனது குறிஞ்சித்தேன். அடுத்து 28வது கேள்வி, ராஜகிருஷ்ணன் பெண் குழந்தைகள் கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மண்ணகத்து பூந்துளிகள். அப்போ பெண் குழந்தைகள் வந்து ஒரு பூ மாதிரின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் குழந்தைகள் கொலைக்கான காரணங்களை ஆராய்ஞ்சு எழுதுனதா என்னது மண்ணகத்து பூந்துளிகள். அடுத்து 29வது கேள்வி, ராஜம் கிருஷ்ணன் அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களுக்கு உழைப்பை சுரண்டுவதை சுட்டிக்காட்டி எழுதிய புதினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆப்ஷன் டி சேற்றில் மனிதர்கள். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களோட உழைப்பை சுரண்டுறதுக்கு எழுதப்பட்டதுதான் எனது சேற்றில் மனிதர்கள். அடுத்து இந்த வீடியோவோட கடைசி கேள்வி, கீழ்கண்டவற்றுள் உழவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சின்னம் பிள்ளை. உழவருக்கே நில உரிமை, உழுவருக்கே நில உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரு சொன்னா, அந்த இயக்கத்தை யார் தொடங்கியிருக்கா அப்படின்னா சின்ன பிள்ளை தொடங்கியிருக்காங்க. இந்த வீடியோவில் 30 கேள்வி பார்த்தா இந்த 30 கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் ரேஸ் அப்படின்றது கமெண்ட் கொடுங்க, இல்லை வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக மெசேஜ் பண்ணிடுங்க. ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் 75 rupees பே பண்ணிவிட்டு நீங்கள் பிடிஎஃப் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.